காயிலாங்கடையில் போட வேண்டிய எல்லாவற்றையும் ஒட்டி பேருந்து என்று ஒட்டி மக்களை கொண்டு எது எது ஒன்று ஒன்று எதுவுமே தரமாக இல்லை அரசு நடத்துவது காரணம் அரசு தரமாக இல்லை அரசை நடத்துபவர்கள் தரங்கட்டவர்களாக இருப்பதால் பன்னெடுங்காலமாக அரசு தரங்கட்டு கிடக்கிறது எது ஒன்று இதில் எதையாவது ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்களா எட்டரை லட்சம் கோடியில் மிகச் சிறந்த போக்குவரத்து கட்டமைப்பு மிகச் சிறந்த பாதை பாதை பயணிக்க மக்களுக்கு பாதை சாலை போட்டு கொடுத்தோம் தூய குடிநீரை என் மக்களுக்கு இலவசமாக விநியோகிக்கிற திட்டத்தை கொண்டு வந்தோம் கல்வி கல்விக்கேற்ற வேலை என்ற நிலையை உருவாக்கினோம் வேலை இல்லை என்ற நிலையில் என் நாட்டு பிள்ளைகள் எவனும் இல்லை பாலு கலாத குழந்தை கல்விக்கு இயங்காத மாணவன் வேலை அலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியா என்ற அடிமை இந்தியாவில் விடுதலைக்கு புரட்சி செய்த பகத்சிங் வைத்த முழக்கம் விடுதலை பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை இருக்கிறது என்ன மாறுதலை கண்டது என் நாடு எதை தொட்டீர்கள் தரமான மருத்துவமா தரமான குடிநீரா நடக்க பாதையா எரிக்க தடையற்ற மின்சாரமா எதுவும் இல்லை இந்த மூன்றரை ஆண்டு ஆட்சிகள் எத்தனை மறு மின்கட்டணம் உயர்ந்திருக்கிறது சொத்து வரி மின்கட்டண உயர்வு எல்லாவற்றையும் ஈரோட்டிலே நெசவு எத்தனை நெசவு அலை மூடி கிடக்கிறது காரணம் என்ன நூல் விலை ஏற்றம் மின்கட்டண உயர்வு சொத்து வரி ஏற்றம் கதை முடிந்தது லட்சம் கோடியில் என்ன நிகழ்ந்திருக்கிறது கோடி வட்டி மட்டும் கட்டுகிறார்களே ஒன்று சொல்ல சொல்லுங்கள் ஒவ்வொரு துறைக்கும் மின்துறையா ஒன்றரை லட்சம் கோடி கடன் போக்குவரத்தா எண்பத்தி ஆயிரம் கோடி கடன் எப்படி வந்தது எப்படி வந்தது அப்ப இந்த நிதிகள் எல்லாம் எங்கே நிறைவேற்றிய நலத்திட்டம் ஒன்று இலவச பஸ் பாசு கொடுத்தமே யாரு கேட்டது இந்த கூட்டத்தில் யாரு கேட்டது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் எந்த தாய் கேட்டால் எந்த தாய் புரட்சி பெண் திட்டம் யாரு புரட்சி பெண் யார் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திர என் தங்கச்சி அல்ல புரட்சி பெண் தன் மானத்திற்கு இழுக்கு வந்த போது சீண்டலுக்கு ஆட்படுத்திய ஒருவனை அவனை பற்றி புகார் அளித்தால் ஊடகம் பேசுவார்கள் இழிவு செய்வார்கள் நீதிமன்றத்தில் இருப்பார்கள் விசாரிப்பார்கள் தன்னை அசிங்கப்படுத்துவார்கள் தன் தன்மானத்திற்கு இழுக்கு வரும் என்று தெரிந்தும் அதை பற்றி கவலைப்படாமல் அண்ணா பல்கலைக்கழகத்திலே படித்த ஒரு தங்கை துணிந்து போய் காவல் நிலையத்தில் புகார் அளித்து என்னை ஒருவன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினான் துன்புறுத்தினான் என்று துணிந்து சொன்ன மகள் தான் இந்த நாத்திலே உண்மையிலே புரட்சி பெண் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி என் தங்கை நின்றாள் என்றால் நிற்கிறாள் என்றால் அவர் புரட்சி பெண் அல்ல வறட்சி பெண் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் என் தாயை என் தங்கையை என் தம்பியை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வைத்த நீ என்ன ஆட்சி இது மாதம் ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமையில் என்னை பெற்று தாயை வைத்த இது ஒரு ஆட்சி இது ஒரு கொடுமை இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியை நீங்கள் இழக்கிறீர்கள் அந்த பணத்தை எப்படி நீங்கள் எடுக்கிறீர்கள் எங்கிருந்து வருகிறது எங்கிருந்து வருகிறது யார் கேட்டது இலவச பஸ் பஸ் பள்ளி கட்டணம் அஞ்சு லட்சம் கல்லூரி கட்டணம் பத்து லட்சம் கட்டி இடம் வாங்குகிறோம் பஸ் பாஸ் ஃப்ரீ நாங்க கேட்கறது அந்த கல்வியை தரமாக இலவசமாக கொடு பஸ்ஸுக்கு நாங்க காசு கொடுத்து போறோம் என்கிறோம் இவ்வளவுதான் இதுதான் மாறுதல் இதுதான் மாறுதல் இதுவரை ஆண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறீர்கள் நீங்கள் எழுதி வையுங்கள் என் உடன் பிறந்தார்களே என் பேரன்பு மிக்க பெற்றோர்களை எழுதி வையுங்கள் உங்கள் மகனனுக்கு சொல்கிறேன் இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வருகிறபோது போது இதே திமுக குடும்ப தலைவிக்கு இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் தருகிறோம் என்று அறிவிக்கிறா இல்லையா என்பதை மட்டும் பாருங்கள் சொல்வார்கள் இவர்கள் ஆட்சி விட்டு கீழே இறங்குதல்குள் பத்து லட்சம் கோடியாக கடனாக்குவார்கள் இது ஒரு கடங்காரப்பய நாடு உங்க தலையில் ஒரு லட்சம் ரூபாய் தலையில் ஒரு லட்சம் ரூபாய் முகனாடி உட்காந்து ஒவ்வொருத்தரும் நீங்க ஒரு பையன் நான் ஒரு பையன் இதுல ஆட்சி சாதனை வேற என்ன சாதனை என்ன சாதனை அவர் சார் சார் சொல்லும் போது யார் அந்த சார் நமக்கு வந்துருது என்ன நியாயம் பெண்ணிய உரிமை பெண்களுக்கான பாதுகாப்பை பத்தி வெக்கம் இல்லாம பேசுது இந்த நாடு பெண்ணிய உரிமை பேசுது அறிவார்ந்த மக்களே கற்றறிந்த சான்றோர்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தெருவுக்கு இரண்டு படிப்பகம் நூலகம் படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு இரண்டு குடிப்பங்களை திறந்து விட்டு அரசே சாராயத்தை ஆலை வச்சு காய்ச்சி விட்டு சட்டம் ஒழுங்கு பாருங்க பெண்களுக்கான பாதுகாப்பு பெண்ணிய உரிமை நல்லா கவனிச்சுக்கணும் மனித வள மேம்பாடு இளைஞர் நலன் விளையாட்டு துறை சுகாதாரத்துறை கேவலம் நூறு குற்றங்கள் நிகழ்ந்தால் தொண்ணூத்தி அஞ்சு பேர் நிறைந்த போதையில் தான் அதை நிகழ்த்துகிறார் அப்ப இந்த குற்றத்தை செய்ய தூண்டியவர் யார் சாராய வியாவாரி சாராயத்தை வித்த சாராய சாராய சாராயிர யாரு முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதை விட கொடுமை தொலைக்காட்சி திருப்புனா உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் தயவு செய்து போதைக்கு அடிமை ஆயிராதியே ஒரு தந்தையா ஒரு தகப்பனா கேட்கிறேன் தயவு செய்து போதைக்கு அடிமை அந்த பக்கம் ஏன் அந்த ராமநாதபுரம் சிவகங்கை திருநெல்வேலி நாகப்பட்டினம் இங்கெல்லாம் டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சிருக்கு கலெக்டர் மீட்டிங் இந்த கொடுமை இதெல்லாம் பெண்கள் பெண்களுக்கான உரிமை முன்னேற்றம் பாதுகாப்புல வருது பெண்ணிய உரிமையில வருது குடிக்க வச்சு மூணு நாலு லட்சம் பெண்களுடைய தாலி பெண்ணிய உரிமையில பெண்களுக்கான பெண்ணிய பாதுகாப்பு வருது இதெல்லாம் வருது பெண்கள் நலன் பெண்கள் முன்னேற்றத்தில் வருது இதெல்லாம் வருது முதலாளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லா இந்தியனுக்கு வேலை கொடுக்குற எதுக்கு இந்த வட இந்திய ஒன்றரை கோடி பேர் வர்றேன் அவங்க ஒரே வார்த்தை உங்க ஆளு வேலைக்கு வர்றதில்ல ஏன் வர்றது இல்ல தினக்கூலி ஒரு நாளைக்கு ஐநூறு ஐநூறு கொடுத்துறோம் மூணு நாள் வேலைக்கு வர்றான் நாலு நாள் படுத்த இதுல இருக்க யதார்த்த குற்றச்சாட்டை நம்ம ஏற்கனும் அப்ப என்ன ஆயிருது வேலைக்கான தேவை அப்படி இருக்கு வெளியேறான் அவன் வந்து நிறைச்சிடறான் அந்த கோடிட்ட இடத்தை அந்த தேவையை வட இந்திய நிரப்பிடுறான் எப்படி இப்போ அவன் தவிர்க்க முடியாத தேவை இன்னைக்கு கூலி இன்னும் ஐந்தாண்டுகளில் அவன் முதலாளி நாம் இந்த நிலத்தில் கூலி